வெற்றிக்காக பல நாட்களாக காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகுது, எதை வைத்து என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, கிரக நிலவரங்கள் என்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சிராதா, நாமளும் ஜெயிச்சிட மாட்டோமா, மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நின்றுட மாட்டோமான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏக்கத்தோட இது வரைக்கும் கடந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க உங்க வாழ்க்கை பயணத்தை. காரணம் என்னன்னா, நிறைய தோல்விகள், நிறைய அவமானம் எவ்வளோ சந்திச்சிட்டீங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்மளால ஒரு ஜெயிப்பு, ஒரு வெற்றி, இதை நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் தான். நிறைய கஷ்டம், சொந்தக்காரங்க முன்னாடி நிறைய ஏமாற்றம், நிறைய பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க. சொந்தக்காரர்கள், உறவினர்கள் தான் உங்களை நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. நண்பர்கள் வழி கால்வாசினா முக்கால்வாசி வந்து உறவினர்களால் ஏமாற்றப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். அது சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளை கொடுத்துருக்கும். நம்பி இருப்பீங்க, எல்லாரும் வேணும், எனக்கு சொந்தம் வேணும், சொந்த பந்தம் இல்லாமல் வாழ முடியாது இந்த உலகத்துலன்னு நீங்கள் நம்பி எவ்வளோ இழக்கணுமோ அவ்வளோ இழந்திருக்கீங்க. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத செலவு, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத பிரச்சனை, நிறைய வாக்குவாதம், சண்டை, எவ்வளோ தூரம் கஷ்டம். இந்த குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாத வலிகளை தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருஷமானா இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்ட்டு. இதில் நடுவில் ஏதாவது சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைத்தாலுமே அது உங்களுக்கு பெரிய சந்தோஷமா தெரியாததுக்கு காரணம் பெரிய பெரிய வலிகளை சந்திச்சதுனால இந்த சின்ன சின்ன சந்தோஷம் கூட உங்களுக்கு அதுவும் கஷ்டமாவே தோணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் தான். ஆனால் இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இனி எப்படியெல்லாம் நான் வாழ்க்கை மாறப்போகுது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்க இப்ப செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயமா உறுதியா இருக்குதுங்க. நல்லா இருக்கு. இப்ப நேரம் வந்து உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்புல தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தும் விதம், நீங்க எப்படி ஒரு வாழ்க்கை முறையா வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல வாழணும். ஏனோ தானோன்னு தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ஆட்களுடன் பழக்கம், இதெல்லாம் நிறுத்திக்கணும். ஏமாறணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டே தான் இருந்தாகணும். நம்ம ஏமாறக்கூடாதுன்னா ஒரு சில இடத்துல எல்லாத்தையும் விட்டு விலகிறது ரொம்ப சிறப்புங்க. உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்டு கேட்டு பயனடைய இல்லாம தானே இன்னை வரைக்கும் தோல்வியா சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு பயனும் இல்லையே. எல்லாரோட பேச்சு கேட்டிருந்தா இந்நேரம் நல்லா இருந்து நீங்க இருந்திருந்தீங்கன்னா மற்றபடி எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்திருக்கலாம். ஆனா யாரோட பேச்சு கேட்டாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளோ பெரியவங்க பேச்சு கேட்குறேன், தெரிஞ்சவங்க பேச்சு கேட்குறேன், சொந்தக்காரங்க பேச்சு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில நிறைய அவமானங்களை தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. கடகராசிக்காரர்களுக்கு வந்து இப்பொழுது கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு நல்ல பலனை கொடுக்குறாரு உங்களுக்கு. இப்போ ஏதாவது வேலை தொடங்கணும், ஏதாவது செய்யணும்னா இப்போ செய்யலாங்க. நிறைய மாற்றம் ஏற்படுது. உங்கள் வேலை இவ்வளோ நாளாக தடைப்பட்டிருக்கும். ஒரு காரியம் எடுத்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பாதியில் அது ஒன்று தோற்று போயிருக்கும், இல்லை செய்ய முடியாமல் பொருளாதாரத்தில் நின்று இருப்பீங்க, நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. அதையும் மீறி செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயா கடனை வாங்கும் பொழுது தலைக்கு மேலே கடன் ஆயிருக்கும். நிறைய பேர் கடன் ஆயிருப்பீங்க. பொருளாதார விரைன்றது இப்படிதான், தேவையில்லாத கடன், வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, அவ்வளோ செலவு. ஆனால் அப்பையும் அதுலேருந்து ஜெயிச்சு வர முடியாமல் தவிச்சிருப்பீங்க, தோல்வியாக இருந்திருக்கும். இது எல்லாமே மற்றவங்க உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. இந்த கஷ்டத்தையும் நீங்கள் தாங்கிட்டு இருப்பீங்க. இதில் அவங்க என்னவோ உங்களுக்கு தாங்கினா போல நிறைய இடத்துல அவமானப்படுத்துவாங்க. ஒரு நல்லது உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அவமானத்தை மட்டும் தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்கள் சகிச்சுட்டு தான் வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் தேவையில்லாததை நீங்கள் நிறுத்திட்டாலே மற்றவங்க பேச்சு ஏச்சு நம்ம தேவை கிடையாதுங்க. அவங்க யாருங்க நமக்கு சொல்றதுக்குன்னு யோசிங்க.
தேவையே கிடையாது. அதனால உறுதியாக நம்புங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது தொழில் மாற்றம் ஏற்படுதுங்க, முன்னேற்றம் ஏற்படுது, லாபம் கிடைக்குது. இவ்வளோ நாளாக எந்த தொழிலும் லாபம் இல்லைனாலும் இப்போ வெற்றிங்க. வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குதுங்க. பொருளாதாரம் முதலீடு எவ்வளோ போட்டிங்களோ அதை விட 2 மடங்கு லாபத்தோடு தான் நீங்கள் வெளியே வருவீங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் வேலை வந்து புதுசாக நான் செய்யலான்றவங்க செய்யலாம். அதே போல் புது தொழிலுக்கு நான் போகலாமான்னா போகலாம். புதுசாக நான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணலாமான்னா உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கு சரியான சம்பளம் அப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசாங்க பணிக்கு போகலாமான்னா கரெக்டாக நீங்கள் போகலாங்க. ஒழுங்காக படிச்சுட்டு கரெக்டாக முறையாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய கிரகத்தின்படி உங்களுக்கு அரசு பணி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தான் அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணிக்கணும். கரெக்டாக முறையாக பண்ணணும், அதுலேயே ஊக்கமாக இருக்கணும். அதை தாண்டி சிந்தனைகளை வெளியே சிதற விடாமல் இருந்தால் போதும். இப்போ இருக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு வயதாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ பாக்கியம், திருமண பாக்கியம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைக்கும், தேடி வருவாங்க. அதே போல் உங்களுக்கு தகுதியான் மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சரியானவர்களா, குடும்பம் ஒற்றுமையாக கொண்டுட்டு போவாங்களா? ஏன்னா காலத்துக்கும் செல்ல வேண்டிய ஒரு திருமண பந்தம். அதனால அதை முறையாக பார்த்துக்கோங்க. நிரந்தரமான ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறீங்க, அதனால சரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து நிதானமாக ஆலோசனை பண்ணி பிடித்திருக்கா, எல்லாம் சரியான அமைப்பில் தான் இருக்கான்னு பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இப்போ திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன தகராறு, வீண் விவாதங்கள், பேச்சு, மன கஷ்டம், ஈகோ எல்லாம் குறைய போகுதுங்க. இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இனிமேல் வீண் விவாதங்கள்லாம் தேவையில்லாமல் வராது. தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிறா போல சண்டை போட்டுக்கிறா போல இருக்கும். ஆனால் அங்கே ஒரு விஷயமே இருக்காது. அது ஏன் அந்த சண்டை வந்துச்சுன்னு கூட புரியாது. அதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ அப்படி இல்லைங்க. உங்களுக்கு குரு பகவான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது மனசுக்குள் ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்குதுங்க. அதனால தைரியமா இருப்பீங்க நீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க. அறிவை தரார், புத்திசாலித்தனத்தை தரார். இவ்வளோ நாளாக குழப்பமான புத்தியில இருந்திருப்பீங்க. செய்யலாமா வேணாமா, ஜெயிப்பமா தோப்பமான்ற குழப்பத்தில் இருந்தீங்கல்ல, இப்போ கரெக்டாக தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. ஜெயிப்போன்னா ஜெயிப்பீங்க, தோப்பன்னா தோப்பீங்கன்ட்டு. எதை செய்தால் ஜெயிக்கலாம்னு உங்களுக்கு உறுதியாக நம்பக்கூடிய இடத்துக்கு புதன் பகவான் வந்து சொல்லிடுவார். இதெல்லாம் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதை ஏற்று நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. புத்தி வேலை செய்யுங்க. இப்போ அறிவு வேலை செய்யும். எந்த இடத்துலலாம் தோத்துருக்கோம், எந்த நாள தோத்துருக்கோம், யாரால தோத்துருக்கோம்னு இப்போ புத்தி வேலை செய்யும். அப்போ இயற்கையாக உங்களுக்கு வெற்றி பாதை உங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே பிரச்சனைகள் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். பாதி பிரச்சனை இது மற்றவங்களால வந்தது, அது யார் யாராலும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாழ்க்கையில ஜெயிக்கிறது தானே. சூரியன் அதே போல நல்ல பலனை கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நீங்கள் செய்த பணிக்கு இவ்வளோ நாள் எந்த வேலை செய்தாலும் என்னை வந்து பாராட்ட மாட்டாங்க, எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, நான் மட்டும் போகிறேன், நான் மட்டும் உழைச்சிட்டு வரேன், ஒன்றுமே இல்லை, ஏதோ செய்கிறேன் அப்படின்ற மாதிரி விரக்தியில் இருந்தவங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் செஞ்சீங்கன்னு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படும், பேர் புகழ் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி ஒரு கௌரவமாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி கூனி குறுகி இருந்துட்டு போயிட்டு வந்துட்டு ஏதோ போயிட்டு வந்திருந்தீங்க. ஆனால் இப்போ அதற்கான மாற்றம் ஏற்படுதுங்க. தலை நிமிர்ந்து நடக்கலாம், நிற்கக்கூடிய இடம் எல்லாம் நிமிர்ந்து நிற்கலாம், தைரியமாக இருப்பீங்க. அதே போல் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குது. இது கிடைச்சாலே மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
கிரகங்கள் ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தினோட அருள் கிடைக்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாம். இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது, மூதாதையர்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிஃப்டாக வருதுன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. வாழ்நாள் முழுக்க இனி நல்லதே நடக்க போகுதுன்னு அர்த்தம். பெரியோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க, தாய், தந்தை, மாமனார், மாமியார், ஏதோ உறவு வயது முதிர்ந்தவர்கள் உங்களுக்கு எப்பயும் ஒரு நல்லது நினச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும், பலன் கிடைக்கும், நல்ல பலன் கொடுப்பாங்க. இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டாலே நீங்கள் நல்லா இருந்துருவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறாரு. இதை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்திக்கணுமோ பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுங்க. பெரியவங்க காலில் போயிட்டு திடீர்னு போயிட்டு ஏதாவது ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வாங்களேன், ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா போதுங்க, ஜெயிச்சிருவீங்க நீங்கள். உங்களுக்கு பெரியோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். எப்பயும் அவங்க உங்களை நினச்சிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் போயிட்டு நேரடியாக அதை வாங்கும்பொழுது உண்மையாக நிறைய பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறார். இதனால் பெரிய பிரச்சனை பாதிப்பானா இல்லை, அதெல்லாம் பெருசாக வராது. இருந்தாலும் ரத்த பந்த உறவுகளுடன் நெருக்கம் ஏற்படாது. இது வரைக்குமே நெருக்கம் இல்லாமல் தான் இருந்திருக்கும். பெருசாக ஒன்றும் ஒரு அட்டாச்லாம் இருந்திருக்க மாட்டேங்குது. இப்போ புதுசாக தான் பெரிய போகிறீங்களான்னா இல்லை, ஏற்கனவே இருந்த மாதிரியே தான் இருக்க போகுது. இப்போ என்ன ஒன்று தேவையில்லாத நடுவில் யாராவது சேர்த்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது வந்துட்டாங்கன்னா அதுதான் பிரச்சனையாயிடும். சேர்த்தெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் குறிப்பிட்ட காலம் போகட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் வந்தால் பார்த்துக்கலாம். போய் சேர்த்து வைக்கிறேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு யாராவது உள்ளே வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களுக்கு ரத்த பந்த உறவுகள் ஒட்டாதுங்க. உண்மையிலுமே அதான் நடக்க போகுது. அதனால ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வந்தாங்கன்னா கூட வாங்க போங்க, அதோட நிறுத்திக்கிறது நல்லது. ஏதாவது அப்படியே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன உங்களால் முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டு வாங்க, நல்லபடியாக இருங்க, அவ்வளோதான். அதோட நிறுத்திக்கிட்டிங்கன்னா இந்த உறவு கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கும். வீண் வாக்குவாதமோ வீண் பேச்சோ தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ரத்த பந்த உறவுகளுடன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் பங்காளி வழி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா அந்த வழியில் வர்றவங்களும் இதே ரத்த உறவுகளில் தான் வருவாங்க. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருவார் செவ்வாய், உங்களை எதுவும் டிஸ்டர்ப்லாம் பண்ணல. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சந்திரனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா பிரச்சனை வருமானா அதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. மனசு ரீதியாக நீங்கள் கவலைப்படுற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். என்னதான் கிடைச்சாலும் என்னதான் கிடைக்கலனாலும் ஏதோ ஒன்றுத்துக்காக ஏங்குற மாதிரியே இருக்கும் மனசு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கே. மனசு எப்பயும் ஒரு சஞ்சலமாகவே இருக்கும். எல்லாத்தையும் ஆசைப்பட வைக்கும். அதே போல் தேவையில்லாததையெல்லாம் ஆசைப்பட வைக்கும். இதெல்லாம் இந்த சந்திர பகவான் இப்படி செஞ்சிடறாரு. எப்பயும் போல இல்லாமல் ஒரு நிதானம் இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுருவார். மனசை சஞ்சலப்பட வைப்பார், மனசை அலைப்பாய விடுவார், தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துவார், பழைய பிரச்சனைகளை தூண்டி விடுவார். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. தேவை கிடையாது அப்படியெல்லாம் பழைய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. அதை உறுதியாக நம்புங்க.
சந்திர பகவான் இந்த மாதிரியான மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி விடுவார். ஆசை காட்டுவார், நிறைய ஆசைப்பட வைப்பார். ஆசைப்பட்டு அப்புறம் எதையாவது எடுத்துகிட்டு போய் செய்யும் பொழுது அதில் பிரச்சனைகளையும் விரயத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல வராருங்க. சுக்கிர பலம் ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழிலில் நான் போட்டு வச்சிருக்கேன், பணம் போட்டு வச்சிருக்கேன், ஆனால் இன்னும் ஒன்றும் ரியாக்ஷனே இல்லாமல் அப்படியே கிடக்குது அப்படின்றவங்க, இல்லை இறக்கமாகவே இருக்குது, ஏறுமுகமாக இல்லைன்றவங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு மாற்றத்தை தராருங்க. சுக்கிர பகவான் பொருளாதார ஏற்றத்தை தரார். பொருளாதார விரயத்தை கொடுக்கல, ஏற்றத்தை கொடுக்குறார். ஏறுமுகமாக இருக்குது. நிச்சயமாக நிறைய மாற்றம் வருதுங்க. தொழில் வளர்ச்சி அடைய போகுது. எங்கே இருந்து வேணாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் வர வேண்டியதெல்லாம் வரதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நல்ல அமைப்பில் இருக்குது. இதையும் நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். கையாள விதம் சரியாக இருக்கணும். இப்போ பொருளாதாரம் வருதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் தான தர்மம் பண்ணலான்னு முடிவு பண்ணாதீங்க. வரக்கூடியதை சரியாக பயன்படுத்துறதுக்கு திறமையாக இருக்கணும் நீங்கள். அதனால் வரக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் அகலக்கால் வைக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இவ்வளோ நாளாக நிறைய பிரச்சனைகளை சுற்றி இருக்கிறவங்களால நிறைய தொல்லைகளை அனுபவிச்சு நீங்கள் இப்போ தெளிவாக ஆயிடுவீங்க. உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரார். நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்ல போகிறார். ரொம்ப பிரச்சனையாக இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப என்னதான் நடக்க போதோ தெரியலன்ற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற கூட காலகட்டத்தில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சரியாயிடுச்சுங்க, வீட்டுக்கு போகலான்னு வாங்க டாக்டர். அந்த அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். இப்போ சனி பகவானால் தேக ஆரோக்கியம் ஏற்படுது, ஆயுள் தீர்க்கம் ஏற்படுது, சிந்தனை தெளிவு கிடைக்கும், தைரியம் மனோதைரியம் ஏற்படுத்தி விடுவார் சனி பகவான். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான அமைப்பில் ஏற்படக்கூடிய நன்மைகள்ங்க. இது எல்லாமே சரியாக அமையும் பொழுது நிறைய நன்மைகள் நடக்க போகுது. மாற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. வெற்றி தான் இனிமே உங்களுக்கு. ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ரொம்ப நாள் உங்களுக்கு இதே மாதிரி பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு குடும்ப பிரச்சனை, சிலருக்கு மன அழுத்தம், சிலருக்கு வந்து கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, இல்லை உறவுகளால் பல சங்கடங்கள், உறவுகள் வந்து கூட இருக்கிறவங்க ரத்த வழி உறவுகளாலே பல இடங்கள்ல சங்கடத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. சிலருக்கு பார்க்கும் பொழுது தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வேலை இழப்பெல்லாம் நடந்திருக்கும். சரி, சொந்த தொழில தான் இப்படி இருக்கு, நான் எங்கேயும் அலுவலகத்துல வேலை பார்க்குறேன்னாலும் அவங்களுக்கும் அங்கே பிரச்சனை. சிலருக்கு வேலை அங்கேயும் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்திருக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் இல்லாமல் ஏதோ ஒரு தேவையில்லாத சங்கடத்தோடயே இது நாள் வரைக்கும் அந்த பிரச்சனைகளோடயே இருந்துகிட்டு இருக்கீங்க. எல்லா துன்பமும் என்கிட்ட தான் வருமான்ற அளவிற்கு யோசிப்பீங்க. யாருக்குமே பிரச்சனை வராதா, எல்லாம் ஒட்டு மொத்தமா எனக்கே தான் கொடுத்துருவாங்க போல இருக்கே, இந்த கடவுள் ஏன் இப்படி பண்றாரு, எங்க என்ன பார்த்தா மட்டும் அவருக்கு ஏமாளியா தெரியுது போல இருக்கு, எங்க இருக்கிற பிரச்சனையும் தூக்கிட்டு வந்து என்கிட்டயே கொடுக்குறாருன்ற மாதிரி அவ்வளவு கடன்களும் சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம பிரச்சனைகளை சந்திச்சு வந்துகிட்டு இருக்கிறீங்க. ஒன்னை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, கடவுள் உங்களை சோதிக்கிறாரு, இல்லைன்னுலாம் சொல்லலைங்க. நானும் அதை மறுக்கலை. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துட்டாரு, ரொம்ப பிரச்சனையாயிடுத்து, நிறைய இடங்களில் தேவையில்லாத அவமானங்களை சந்திச்சிட்டீங்க, வலிகளோடு தான் இருக்கிறீங்க. அது ஏன் அப்படி உங்களுக்கு மட்டும் நடக்குது அப்படின்னாக்கா, நீங்க எவ்வளவு மன வலிமையோடு இருக்கிறீங்கன்னு கடவுள் ஃபர்ஸ்ட் உங்களை சோதிக்கிறார். மன வலிமை உள்ளவர்களால் மட்டும்தாங்க அடுத்து அவர் கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சாதிக்க முடியும். அந்த சாதனையை நீங்க இப்ப செய்யக்கூடிய இடத்திற்கு தயாராயிட்டீங்க.
எவ்வளோ பொறுமையா நிதானமாக எல்லா இடங்களையும் கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு புரியும் பாருங்க. அந்த இவ்வளோ நாள் ஏன் நான் கஷ்டப்பட்டேன்ற அர்த்தம் கூட புரியும், புரியாமலாம் போகாது. எந்த ஒரு விளைவுக்கும் வினைக்கும் உங்களுக்கு ஒரு நாள் பதில் கிடைக்கக்கூடிய தருணமா தாங்க இருக்கு. அதனால எப்பயும் போட்டு உங்க மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. எனக்கு ஏன் நடக்குது, எனக்கு ஏன் ஆச்சு போச்சுன்னாதீங்க. எல்லாருக்கும் நடக்கும். தகுதியா இருக்கிற அத்தனை பேருக்கும் நடக்குங்க. இந்த உலகத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு வெற்றி பெறணும்னா அத்தனை பேரும் அந்த காயங்களையும் கஷ்டங்களையும் சுமந்து வந்துதான் ஆகணும். அதுல நீங்களும் ஒருத்தவங்க, அவ்வளவுதான். அதை தான் நீங்க எடுத்துக்கணும் மனசுல. இப்ப நீங்க யாருக்கும் சார்ந்தவங்க கிடையாது. யாருக்கும் வந்து நீங்க வந்து உங்களால வந்து பிரச்சனை கிடையாது. அந்த அளவிற்கு நீங்க சுத்தமானவர்கள். அதே போல யாருக்கும் நீங்க நன்றி கடன் செலுத்த வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா நீங்க சுயமாக கற்றுக்கொண்டவர்கள், சுயமாக நிற்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். எல்லாத்தையுமே சுயமா அனுபவிச்சிட்டீங்க. கஷ்டமா இருந்தாலும் நான் தான் அனுபவிக்கணும், துக்கமா இருந்தாலும் நான் தான் அனுபவிக்கணும். நீங்க வருத்தப்பட்டீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் நீங்க சுயமாக எல்லாத்தையும் நீங்க வந்து சந்திச்சதுனாலதான் இன்னைக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போறீங்க, எனக்குன்னு யாருமே இல்லைங்க, நான் தன்னந்தனியா நிக்கிறேன், என்னை வந்து கஷ்டப்படுத்தி தாங்க பாக்குறாங்க, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? சந்தோஷம்னு எடுத்துக்கோங்க. யாரோட சப்போர்ட்டும் இல்லாம நீங்க எந்திரிச்சு வந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி முழுமையாக உங்களுக்கு மட்டும்தான். இல்லைன்னா அவங்க ஏதாவது சின்னதா செஞ்சுட்டு கூட கஷ்டப்பட்டு நீங்க வரும்போது என்னால தான் நீங்க பெரிய ஆள் ஆனீங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்குங்க. மனித வாழ்க்கையில் இது எல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால நீங்க தனியாக சுயமாக எந்திரிக்கும் பொழுது அத்தனை நன்மைகளும் உங்களுக்கானது. அதுல ஒரு சந்தோஷமும் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுக்கக்கூடிய காலமும் கூடிய விரைவில் வரும். இது நாள் வரைக்கும் உங்களை வந்து விட்டு விலகி இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. நிறைய பேர் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தவுடனே ஓடி ஒளிவாங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் மனசுல பத்திரமா வச்சுக்கோங்க. ஏங்க அவங்களெல்லாம் நான் வச்சுக்கணும்? கண்டிப்பா வச்சுக்கோங்க. அப்பதான் என்னைக்கா இருந்தாலும் திரும்பி வந்தாலும் அவங்களை ஏத்துக்காத மனப்பக்குவம் உங்க மனசுக்கு வரும். உங்களை வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு விட்டுட்டு போனவங்களை எந்த காலத்திலையும் சேர்த்துக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவானவர்கள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுங்க. தொழில்ல பாத்தீங்கன்னா திடீர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ உங்க உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் ஆரம்பிக்க காலங்க. கடவுள் வந்து கொஞ்சம் காலம் எடுத்து உங்களுக்கு தரமா கொடுக்கறதுக்கான அமைப்பை ஏற்படுத்துறாரு. காலதாமதமா கொடுக்குறாருங்க. எனக்கு என்னங்க அந்த டைம் கஷ்டப்பட்டப்பயே கொடுக்கலையே, எனக்கு இந்த கஷ்டமே வராம இருந்திருக்கலாமேன்னு உங்க மனசு சொல்றது என் காதுல கேக்குது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கொடுத்ததுனாலதான் உங்களால வலுவானவர்களாக நிக்க முடியும். இப்ப நிக்க முடியறதுக்கான அதான். நீங்க அமைதியா இருந்தாலே போதுங்க, கடவுள் உங்களுக்கான அனைத்து நன்மைகளையும் செய்வதற்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதின்னு இருக்கார். எப்படியெல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்கணுன்றத அவர் யோசிச்சு செஞ்சிட்டு இருக்காரு. அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய கடகராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா உங்க உழைப்புக்கான பலன்கள் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க. ஆனா தாமதமா வருதுங்க. நான் எப்பயோ உழைச்சு வச்சுட்டேங்க, இன்னும் எனக்கு இப்ப தானங்க வரப்போகுதுன்னு சொல்றீங்கன்னாலும் அது உங்களுக்கு உரியதாக வருது, உங்களுக்கு மட்டும் வரக்கூடியதாக இருக்குங்க. அதனால புதிய வேலை வாய்ப்பு, புதிய பொறுப்பு, புதிய பண வரவு, ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பணம் வந்து இருந்துகிட்டே இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுது.
வியாபாரம் பார்த்தவங்கெல்லாம் இப்போ வியாபாரத்தில் நல்ல லாபம் தரக்கூடிய காலங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். சில சமயம் வந்து பலரால குறுக்கீடுகள் இருக்கக்கூடிய தருணமாகவும் இருக்கு. சில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை தடுக்கலான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படி இருக்கும், உங்கள் மனசுக்கே தோணும், என்ன நம்மளை வளர்ச்சி அடைய விட மாட்டாங்களேன்னு கஷ்டப்படும். இருந்தாலும் இறுதியில நீங்க தாங்க ஜெயிப்பீங்க. முடிவு உங்களுக்கு தான் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. சனி உங்க பக்கம் எப்பயுமே நல்ல ஒரு பலமாக இருக்கிறதுனால நிறைய வளர்ச்சி அடையக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் அமையுது. சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குறார். யாராலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்களாலெல்லாம் நிறைய நன்மைகள் வருங்க. அதுதான் உண்மை. அதுதான் சனி பகவான் செய்யக்கூடியது. யாரெல்லாம் உங்களை போட்டு படாத பாடுபடுத்தினாங்களோ அவங்களே உங்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சிருவாங்க. இயல்பா நடக்கும். எப்படியா இருந்தாலும் அதுதான் உண்மையான பலன் தரக்கூடியதாக அமையுதுங்க. கடகராசியின் மனதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளியே சந்தோஷமா இருக்கா மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி தான் இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு அது தெரியாது, காமிச்சிக்க மாட்டீங்க. உங்க மனசுக்குள்ள அவ்வளவு வலியையும் கஷ்டத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல கடவுளுக்கும் தெரியும். உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா மட்டும் பத்தாது, கடவுளுக்கு தெரியணும். மற்றவங்களுக்குலாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. மற்றவங்களுக்குலாம் தெரிஞ்சாலும் அது ஒருத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால வந்து அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா கடவுளுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுதான் உண்மை. உங்க கஷ்டம் உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியக்கூடியதாக அமையுதுங்க. ஏன்னா உங்க கண்ணீருக்கு பாத்தீங்கன்னா கடவுள் ஒரு பெரிய பரிசு வச்சிருப்பார். அதான் நடக்கும். நீங்க இப்ப அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் முடிவுக்கு வந்துட்டு வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு புதிய துவக்கமாக இருக்குங்க. மாற்றம் ஏற்படும். உங்க மனசை நீங்க அமைதியா வச்சுக்கோங்க. சில விஷயங்களை மறந்துடுங்க. சில விஷயங்களுக்காக வருத்தப்படாதீங்க, மறந்துடுங்க. அதெல்லாம் நமக்கு நடக்கவே இல்லைன்னு கூட நீங்க எடுத்துக்கணும். அது எப்படிங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டேன், என்னை எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, எப்படிங்க நான் மறக்கிறது, அப்படிலாம் எனக்கு நடக்கவே இல்லை, நான் எப்படிங்க நம்புறதுன்னா நம்புங்க. அது மட்டும்தான் முயற்சி. அந்த முயற்சி எடுத்து நீங்க பண்ணிட்டீங்கன்னா நீங்க புதிய ஒரு புதுமையான ஆளா இருக்கலாம், புதிய ஆளா இருக்கலாம், புது உலகத்தை புதுசா பாக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வாழ்க்கையின் உண்மையான தருணத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. கடந்த காலம் உங்களுக்கு கஷ்டம்னாலும் எதிர்காலம் ஒரு வெளிச்சத்துக்குரிய காலமா மாறுது. வரப்போகக்கூடிய காலம் எல்லாம் வந்து இந்த நிலைமையெல்லாம் மாறி நல்ல புது முயற்சி, புதிய சூழல், புதிய சிந்தனை, புதிய திட்டங்கள் எல்லாம் ஏற்படுது. அதனால பழசை வந்து திருப்பி திருப்பி எடுத்துட்டு வராதீங்க. பழசை முதல்ல விட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல்கள் ஏற்படுது. பிள்ளைகளால மகிழ்ச்சி, உறவுகள் வந்து ஓரளவுக்கு உங்களுடன் பழகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. வேலையிலே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் மெதுவா தீர்ந்துடுது. பணப்புழக்கம் ஏற்படுது. கடன் படிப்படியா குறையுதுங்க. கடன் அதிகமாயிடுச்சு, நான் எப்படிதான் வெளியே வர்றதுனே தெரியலங்க, நான் நல்லா இருப்பேன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா என் மனசு இன்னைய வரைக்கும் ஏத்துக்கவே முடியலங்க, அது மனசு பயமாவே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு படிப்படியாக நிச்சயமாக கடன் குறையும், பொருளாதார மாற்றம் ஏற்படுது. உங்க பேர்ல நீங்க தாங்க நம்பிக்கை வைக்கணும். உங்க பேரை நீங்க தான், நான் யாருன்றதை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். நான் யாரு எப்படின்னு உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நம்பிக்கை வச்சவங்க ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டீங்க. அதான் அவங்க அவங்கள அவங்கவுங்க தான் நம்பிக்கை வைக்கணும். என்னால முடியும், எவ்வளவு கடந்து வந்துட்டேன், என்ன நடந்துரும், என்ன செஞ்சிருவாங்க என்ன அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டால்தான் உங்களுக்கு நம்பிக்கையான வாழ்க்கை கிடைக்கும். நம்பிக்கை கிடைக்கும் பொழுது அடுத்து என்ன செய்யலாம், உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்புகள் வழிவகை நிச்சயமாக ஏற்படும். உங்க மனசை ஃபர்ஸ்ட் குழப்பம் இல்லாம தெளிவா வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க விரும்புற விஷயங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றாக படிப்படியா ஒன்று ஒன்றா நடந்துகிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா கிடைக்கும் போது கடகராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஒரு புதிய இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இறைவன் அருளால் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வழியை கடந்து வந்திருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிம்மதியை பெறக்கூடிய காலம் எதிர்காலம் இருக்குங்க. என்னங்க நீங்க இப்படியெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்துறீங்க அப்படின்றீங்க. ஏமாற்றம்னா என்னங்க? ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க மனசு வச்சீங்கன்னா உங்களால நிம்மதியா வாழ முடியும்னு நான் சொல்றேன். இதுல என்ன ஏமாத்துறதுக்கு இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க பேர்ல நம்பிக்கை வைக்காத காரணம் என்னன்னா பிரச்சனை ஜாஸ்தி. இதை மாதிரி சொல்றதுக்கு ஆள் இல்லாம இருந்திருக்கலாம். உங்களை கூட இருக்கிறவங்க எல்லாம் உங்க பொறாமையால நீங்க கஷ்டப்படணும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா நான் யாரோ எங்கேயோ இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் இதெல்லாம் நல்லதா நடக்கும், உங்களுக்கு ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது பலிக்காம எங்க போயிடும்? அந்த வாக்கு பலிக்கணுங்க. அதுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால இறைவன் அருளால் உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக பல மடங்கு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். கடன்லாம் குறைஞ்சிரும், குடும்பத்துல ஒத்துமை ஏற்படும், மன நிறைவாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த சமுதாயத்திலும் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. தொழில் வளர்ச்சி கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பிள்ளைகளால் வாழ்ந்தவர்கள்லாம் சரித்திரம்லாம் இருக்குங்க கடகராசிக்கு. கடகராசிக்காரர்கள் பிள்ளைகள் பெரும்பாலும் சூப்பரா இருப்பாங்க. காரணம் என்னன்னா கடகராசிக்காரர்கள் ஃபுல்லா கஷ்டத்திலேயே இருந்து குழந்தைங்களை பத்திரமா வளர்க்கறதுனால அந்த குழந்தைகள் அந்த இடத்திற்கு நல்ல ஒரு அமைப்பிற்கு போகக்கூடிய அருளை இறைவன் கொடுத்துருவார். இதெல்லாம் இயல்பா நடக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில கஷ்டப்படவே மாட்டீங்க. இதுதான் உண்மையான நிதர்சனமான ஒன்று. இதை நினைச்சுக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க.